வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, சேலம் மாவட்டத்தில் சித்தர் கோயிலில் அமைந்துள்ள முருகப்பெருமான் ஆலயம். அதாவது பழனியில் இருக்கிற கோயில் மாதிரி இந்த கோயில் இருக்குங்க. அந்த முருகன் கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், சித்தர் கோயில்னு போர்டு போட்டிருக்குது. இங்கே இருக்கிற முருகப்பெருமானையும் சித்தரையும் தரிசிக்க நீங்கள் எப்படி வரணுன்னாக்கா, சேலத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த சித்தர் கோயில் இருக்குது. இது வந்து காலங்கிநாதர் என்ற சித்தர் வந்து இந்த கோயிலை உருவாக்கினார்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்புமிக்க மூலிகைகள் உள்ள இடம் தான் இந்த கஞ்சமலை. கஞ்சமலையோட அடிவாரத்தில் தாங்க இந்த சித்தரால் உருவாக்கப்பட்ட சித்தர் கோயில் இருக்குதுங்க. இந்த சித்தர் கோயிலில் இந்த சித்தரால் உருவாக்கப்பட்ட முருகன் கோயில் இருக்குதுங்க. இந்த சித்தர் கோயிலில் இன்றும் பதினெட்டு சித்தர்களும் வாழ்கிற வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி முழு வரலாறுமே பெரிய வீடியோவாக கூட இருக்கும் பாருங்கள். அதாவது கல்லாக மாறிய சித்தர் அப்படிங்கிற வீடியோவில் இதன் முழு கதையுமே போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை வந்து நம்ம இதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த முருகன் கோயில் வந்து பழனி மலைக்கு போகிற மாதிரி தாங்க போயாகணும். அதாவது எப்படின்னாக்கா, ஒரு குன்றின் மேலே படிகள் வைத்து இந்த முருகன் கோயில் கட்டிருக்குது. இந்த கோயிலுக்கு போகும்போதே இங்கெல்லாம் நம்ம வனராஜாக்கள், நம்முடைய மூதாதையர்கள்லாம் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. ஒவ்வொரு படிக்கு ஒருத்தராகவே உட்காந்துருக்குறாங்க. நாம் கொண்டு போகிறது அப்பப்போ கேட்குறாங்க, கொடுத்தோன்னா வாங்கிட்டு அமைதியாக நவுந்துக்கிறாங்க. இயற்கை எழில் கொஞ்சம் மருத்துவ சுவாசிக்க மருத்துவ காற்றை சுவாசிக்கிற அளவுக்கு இங்கே பூரா சுத்தமான தூய்மையான காற்று கிடைக்குது. முக்கியமாக தோல் நோய்கள், நரம்பு நோய்கள், உடலில் இருக்கிற மரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்வதற்காகவே அமாவாசை, பௌர்ணமி இந்த தினங்களில் மக்கள் நிறைய பேர் இங்கே கூடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தெய்வத்தை வணங்குறாங்க. இங்கே வந்து ஒன்பது ஊற்று கிணறுகள் இருந்ததாகவும் இப்போது ஏழு ஊற்று கிணறுகள் இருக்கிறத சொல்கிறாங்க. இந்த ஏழு ஊற்று கிணறுகளும் மூலிகை தண்ணிகளை மட்டும்தான் சுரக்குது. அதாவது மலை மேலேருந்து வரக்கூடிய தண்ணிகளை சுரந்து வட்டுறதே இல்லைங்க தண்ணி. இப்போ நான் பார்த்துட்டு பார்த்தீங்களா, பக்கத்தில் வண்டிக்கு ஸ்டாண்டு, பார்க்கிங்க்கு சுங்க வசூல் பண்ணுற இடம். இதுக்கு அடுத்தது வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த பிள்ளையார் கோயில் முடித்த உடனே அதை ஒட்டின மாதிரி முருகன் கோயிலுக்கு படி இருக்குதுங்க. பாருங்கள், முருகன் கோயில் தெரியுது. முருகப்பெருமானின் மயில் வாகனம் நம்மளை வரவேற்கும். இப்போ பிள்ளையாருங்க, இவரை வரவே இவரை வந்து வணங்கிட்டு நம்ம அடுத்தது முருகன் கோயிலை பார்க்குறதுக்கு போகலாம். பழங்காலத்து சிலை, அந்த காலத்திலேயே சிற சிறப்பாக இந்த சிலையை செதுக்கி வச்சுருக்கிறாங்க. அதே போல் இந்த சித்தர் கோயிலில் இருக்கக்கூடிய கிணறுக்கு வந்து காந்த நீர் கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய காந்த நீர் கிணறு இங்கே இருக்குது. இங்கே வந்து உப்பு, மிளகு, வெல்லம் இதெல்லாம் வாங்கி தலையை சுற்றி இந்த கிணத்துல போட்டாக்கா அது எப்படி படபடன்னு கரையுதோ அதே போல் உடலில் இருக்கிற நோய்களும் கரையுது அப்படின்னு ஐதீகமாக சொல்லி நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்றாங்க. இந்த கோயில் வந்து கிமு எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது ரெக்கார்டே இருக்குதுன்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கிக்கிட்டு போகும்போது அதில் விழுந்த சிறு துண்டு தான் இந்த கஞ்சமலை. அதில் அவ்வளோ மூலிகை இருக்குது அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
பாருங்கள், கோயில் வந்து இப்போ நம்ம முருகன் கோயிலில் படி ஏறி போ ஏற போகிறோம். அங்கே பாருங்கள், மயில் வாகனம் வந்து நம்மளை வரவேற்குது. அதே போல் ரெண்டு பக்கமும் சிங்கம் வைத்தது பழங்காலத்து மண்டபம், பழங்காலத்து கல் மண்டபத்தில் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த மண்டபம். அதில் பாருங்கள், இப்போ தற்போதைய சிற்பிகளால் வந்து முருகப்பெருமான் சிறப்பாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த படி ஏறும்போது இரண்டு யானைகள் நம்மளை வரவேற்கிற மாதிரி சிற்பம் அமைச்சிருக்கிறாங்க. யானையுமே அவ்வளோ தத்ரூபமாக கல் சிற்பத்தை வர வச்சிருக்கிறாங்க. பார்க்கும்போதே கண்களை கவர்கின்ற வகையில் இருக்குது. படி வந்து நீட்டாக அந்த காலத்துலேயும் செதுக்கியிருக்கிறாங்க. எப்படியும் பழனி மலையில் எப்படியும் மூணில் ஒரு பாகம் இருக்கும், அந்த அளவுக்கு உயரம் இருக்குது. ஒரு சின்ன சின்ன குன்று தான். இந்த படி எங்குமே மேலே போகும்போது இரு பக்கத்துலேயும் லைட் வச்சுருக்கிறாங்க. அதாவது இரவு நேரங்களிலும் ஒளிரக்கூடிய லைட்டு, மின்சார விளக்கு தான் வச்சுருக்கிறாங்க. சுற்றிலும் காடு மேடுகளாக தான் காட்சி தரும். சித்தர் கோயில் முருகன் மலை மேலேருந்து பார்க்கும்போது ஸ்டீல் பிளான்ட்டாக தெரியுதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொல்லிருக்கிறேங்க. அதுக்கு மேலே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மலைக்கு மலை ஏறி போகும்போது இடதுபுறமாக முருகன், வள்ளி தெய்வ யானை, அதுக்கப்புறம் வேடவர் அவர் உருவம் பாருங்க காட்டிகிட்டு இருக்கிற பார்த்தீங்களா, மான், மானை வேட்டையாடுறதுக்கு வர மாதிரி மான், ஔவையார், இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் ரெண்டு ஒரு தவளை சிற்பங்களாக இருக்குது. அது வந்து இந்த காட்டில் இந்த மலை மேலே இருக்கும்போது பார்க்கும்போது ஒரு சிறந்த ரசனையாக இருக்குதுங்க. இந்த முருகனுக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி, இந்த மாதிரி முக்கிய விரத நாட்கள் மொத்தம் டெய்லியுமே பூஜை நடக்குது, சிறப்பான பூஜை நடக்குது. அது மட்டும் முக்கியமான நாட்களில் இங்கே தேரோட்டமும் நடக்குது. இதுக்கு தனி நிர்வாகமே இதை செ சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலில் அன்னதான கூடம் இருக்குது. கல்யாண சீசன், முகூர்த்த சீசனில் இங்கே அளவு கடந்த திருமணங்கள் நடக்குதுங்க. இங்கேயே மண்டபம், திருமண மண்டபம் இருக்குது, அன்னதான மண்டபம் இருக்குது. இங்கே முகூர்த்தம் முடிச்சுக்கிட்டு வீட்டில் போய் விருந்து வைக்கிறவங்க இருக்கிறாங்க. இங்கே மண்டபத்தில் புக் பண்ணி இங்கேயே விருந்து வைக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால சிறப்பாக இடம், விசாலமான இடத்தோடு தாங்க இந்த முருகன் கோயில் இருக்குது. இங்கே முருகன் கோயிலுக்கு போகிறவங்க, சபரிமலைக்கு போகிறவங்க இங்கே இருமுடி நிறைய கட்டுறாங்க. இங்கே வந்து கோபுரத்துக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு ஆலயம் மணி இருக்குது. அந்த மணி அடித்தா அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு இதனுடைய மணி ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. கோபுரத்தை ஒட்டி இருக்கிற மண்டபத்திலேயேங்க முருகன், வள்ளி தெய்வானை, விநாயகர், ஐயப்பன், நாரதர், சரஸ்வதி, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா என்ற முருகன், இவ்வளோ சிற்பங்களுமே இங்கே நிறைய வச்சுருக்கிறாங்க. நல்ல இயற்கை காற்றும் மூலிகை காற்றும் வீசக்கூடிய இந்த பகுதியில் நல்ல விசாலமான இடம் கொண்ட இந்த முருகன் கோயிலுக்கு இந்த பகுதியில் சேலத்துலேருந்து வரவங்களாக இருந்தாலும் சரி, வெளியூர்லேருந்து வரவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு வந்து இந்த முருகனை தரிசிட்டுட்டு உங்களுக்கு வேண்டிய வரங்களை வாங்கிட்டு போங்கன்னு இந்த வீடியோ மூலமாக உங்களை கூப்பிட்றேன்.
அண்ணாந்து
பார்க்கக்கூடிய பித்தளையால் செய்யப்பட்ட கொடிமரம் சிறப்பாக காட்சி தருது. இதுக்கு அப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மு முருகனோட கொடி, சேவர் கொடியும் அதில் முன்னால் சிறப்பாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அப்பனுக்கே பாட சொன்ன சுப்பையா சிலை, இதெல்லாம் நிறைய நாரதர் சிலை, நிறைய முனிவர்கள் சிலை சிலை எல்லா சிலைகளும் இங்கே இருக்குதுங்க. சரஸ்வதி சிலை இதெல்லாம் சமீபமாக தான் செஞ்சு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிற்பங்கள் நிறைய இருக்குது. இந்த சிற்பங்கள் நம்மளோட முன்னோர்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, குரங்குகள் நிறைய இருக்குதுங்க. இங்கே சுற்றி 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 இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மங்கி கூட பாருங்கள், ஒரு சிற்பத்து மேலே உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதையும் உங்கள்கிட்ட நல்லா காட்டிருக்கிறேன். இவங்களோட சேட்டைகள் தான் இங்கே நிறையா இருக்குதுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு போஸ்ட் கொடுக்குறதுக்காகவே இந்த குரங்கு வந்து அது சிலை மேலே உட்காந்த மாதிரி தெரியுது பாருங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் காட்டிக்கிறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஏரியா இந்த மலையிலேருந்து பார்க்கும்பொழுது ரொம்ப சின்னதாக தெரியுதுங்க. இந்த கோயிலில் நவக்கிரகங்கள் இருக்கிறாங்க, சண்டிகேஸ்வரர் இருக்கிறாங்க, முருகன், விநாயகர் சிற்பங்கள் நிறையா இருக்குது. பழங்காலத்து சிலையோடு இருக்குது. கோயிலை வந்து சுற்றுப்புறத்தை இப்போ சுற்றி வந்து காட்டிகிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட. இதை பார்த்தீங்களா, இதுதான் அன்னதான மண்டபம், திருமண மண்டபம் எல்லாமே இந்தாண்ட இருக்குது. இப்போ நவக்கிரகத்தை காட்டிட்டேன். இதுக்கு அடுத்தது போனால் சண்டிகேஸ்வரர் இருக்கிறாரு. இதெல்லாம் பழங்காலத்து சிலை தாங்க. இப்போ சண்டிகேஸ்வரர் சிலை கோயில். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனும் இருக்கு இருக்கும் இடம் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை வணங்குறது, அது மாதிரி படி ஏறி போய் முருகனை வணங்கினாவே நல்ல சிறப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சண்டிகேஸ்வரர். இந்த கோயிலுக்கு வந்து நிறைய குடும்பம் குடும்பமாக இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க வருவாங்க. இதே மாதிரி மேரேஜ் டைமில் நிறைய பேர் வருவாங்க. இந்த பகுதியில் அந்த சித்தர் கோயில் என்ன ஒரு சிறப்புனாங்க, அந்த முருகன் கோயில்லையும் முடி இறக்க செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சித்தருக்கு முடி இறக்கக்கூடிய இடம் இந்த சேலம் மாவட்டத்தில் சித்தர் கோயிலில் தாங்க இருக்குது. வேறு எந்த சித்தருக்குமே முடி கொடுக்க காணிக்கை கொடுக்குற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் சேலம் மாவட்டத்தில் சித்தர் கோயிலில் இருக்கிற சித்தருக்கு முடி இறக்குகின்ற பழக்கம் இங்கே இருக்குதுங்க. அமாவாசை நாளில் வந்து ஒரு நாளைக்கு பாருங்கள், இந்த கோயிலில் எவ்வளோ ஜே ஜேன்னு கூட்டம் இருக்குன்னு. அப்போ வந்து இந்த முருகனோட பெருமையும் இங்கே சித்தரோட பெருமையும் உங்களுக்கு தெரியும்னு வச்சுங்களேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து காட்டணுங்கும் போது கும்பல் இல்லாத இருக்கிற நாளில் எடுக்கணுங்கிறதுனால தான் ஒரு நாளில் சாதாரணமான ஒரு நாளில் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து முழு வீடியோவும் காட்டிகிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்குறவங்க நம்மளை தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன எந்தெந்த மாதிரி கோயிலை போடணும், என்ன மாதிரி இது வீடியோக்கெல்லாம் தேவைங்கிறத நீங்கள் போடுங்க, நான் போடுறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.